வணக்கம். மரணம் இந்த ஒரு வார்த்தையை கேட்டாலே நம்மள் பலருக்கும் மனசுக்குள்ள ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? ஆனா ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட ஒரு தினசரி தியானம் இந்த பயத்தை ஒரு ஆழமான புரிதலா மாத்த நமக்கு வழிகாட்டுது. வாங்க, அந்த பார்வையை தான் இன்னைக்கு நாம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இந்த ஆய்வு நம்ம எல்லார் முன்னாடியும் ஒரு ஆச்சரியமான கேள்விய வைக்குது. யோசிச்சு பாருங்க, நம்ம செய்திகள்ல நம்ம சுத்தி தினமும் மரணத்தை பாக்குறோம். ஆனாலும் நம்ம மனசோட ஆழத்துல எனக்கு மட்டும் எதுவும் ஆகாது, நான் விதிவிலக்கு அப்படின்னு ஒரு விசித்திரமான நம்பிக்கை ஒளிஞ்சிருக்கு இல்லைங்களா? அது ஏன் அப்படி? இந்த கேள்விதான் நம்மளோட இனிய பயணத்தோட தொடக்கப்புள்ளி.
சுவாமிஜி இந்த மனநிலைய என்ன சொல்றாரு தெரியுமா? இது ஒரு விசித்திரமான எண்ணம் அப்படிங்கிறாரு. இன்னும் சொல்லப்போனா இது ஒரு மடமை. இது நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கிற ஒரு பொதுமான ஆனா ரொம்ப விசித்திரமான ஒரு மனப்போக்கு.
இங்க பாருங்க, இது வெறும் ஒரு மேற்கோள் கிடையாது, இது ஒரு பிரார்த்தனை. தினமும் சாவை பார்த்தும் நான் மட்டும் விதிவிலக்குன்னு நினைக்கிற இந்த மடமைய என் மனசுல இருந்து எடுத்துடு அப்படின்னு இறைவன்கிட்ட கேக்குறது நாம எவ்வளவு ஆழமா இந்த உண்மையிலிருந்து தப்பிக்க நினைக்கிறோம் அப்படிங்கறத வெளிச்சம் போட்டு காட்டுது.
இங்க மடமைன்னு சொல்றாங்க இல்லையா, அது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. இது சும்மா ஒரு சின்ன தப்பு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இது ஒரு ஆழமான மனநிலை, ஒரு விதமான அறியாமை. அதாவது நிஜம் கண்ணு முன்னாடி நடந்தாலும் நான் மட்டும் இதுக்கு விதிவிலக்கு அப்படின்னு நம்புற ஒரு குருட்டுத்தனம்.
ஓகே, இந்த உண்மைய ஒத்துக்கிட்டாச்சு. அடுத்து என்ன? இந்த தியானம் இந்த உண்மைய கவனிச்சதோட நிக்கல, இந்த மன மாயையிலிருந்து வெளியே வரதுக்கு ஒரு வேண்டுகோளையும் வைக்குது.
பாருங்க, அந்த மடமையை அகற்றி விடுங்கிற இந்த ஒரு சின்ன வரி இந்த தியானத்தையே ஒரு செயலாகவே மாத்துது. இது ஒரு சிந்தனை கிடையாது, அந்த மாயையை நீக்கி தெளிவை பெறுவதற்கான ஒரு கருவி. இந்த அறியாமையை மனசிலிருந்து தூக்கி எறியணும், அதுதான் இதோட நோக்கமே.
இப்போ நம்மள பத்தி மட்டும் யோசிச்சது போதும். வாங்க, கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணி ஒரு பரந்த கால ஓட்டத்துல இத வச்சு பாப்போம். இந்த தியானமும் அதேதான் செய்யுது. நம்மள ஒரு பெரிய கால சக்கரத்துல நிக்க வச்சு யோசிக்க வைக்குது.
இந்த காலக்கோட்டைய பாருங்களேன், எவ்ளோ எளிமையான ஆனா எவ்ளோ சக்தி வாய்ந்த ஒரு தர்க்கம். 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க இப்போ இல்ல, இன்னைக்கு நாம இருக்கோம். இன்னும் 100 வருஷம் கழிச்சு நாம இருக்க மாட்டோம். வரலாறுல நம்மளோட இடம் எவ்ளோ தற்காலிகமானதுன்னு இது எவ்ளோ அழகா புரிய வைக்குது பாருங்க.
இந்த தியானம் நம்ம வாழ்க்கையே ஒரு கனவோட ஒப்பிடுது. இது ரொம்ப சுவாரஸ்யமான பார்வை. யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்ந்து முடிச்ச வாழ்க்கை, நம்மளோட கடந்த காலம், அது இப்போ ஒரு கனவு மாதிரி தானே இருக்கு. அதே மாதிரிதான் மிச்சம் இருக்கிற வாழ்க்கையும் ஒரு நாள் கனவா மாறிடும். நம்மளோட இருப்பு எவ்வளவு நிலையற்றதுன்னு இது உணர்க்குது.
அந்த 100 வருஷ கணக்கெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இங்க தாயுமானவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. அந்த பெரிய கால பார்வையில இருந்து அடுத்த 24 மணி நேர நிச்சயமற்ற தன்மைக்கு நம்மள கூட்டிட்டு வராரு.
இன்றைக்கு இருப்பாரே நாளைக்கு இருப்பரென எண்ணுவோ திடமில்லையே.
நாளைங்கிறதே உறுதி இல்லாததுங்கிற உண்மைய நம்ம முகத்துல அரைஞ்ச மாதிரி சொல்லிட்டாரு.
சரி, இவ்ளோ நேரம் பிரச்சனையும் யதார்த்தத்தையும் பத்தி பேசிட்டோம். இந்த மாயையிலிருந்து விடுபட என்னதான் வழி? இப்போ இந்த தியானத்தோட முக்கிய தீர்வையும் நோக்கத்தையும் பார்க்கலாம்.
தீர்வு ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். இதுக்கு பெரிய சடங்கோ கஷ்டமான பயிற்சியோ எதுவுமே தேவையில்ல. தீர்வு நம்மகிட்டே தான் இருக்கு. அது என்னன்னா, இத பத்தி நாமளே யோசிச்சு பார்க்கணும். இந்த உண்மைகளை சும்மா தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதாது, அதை எண்ணி பார்க்கணும். அதுதான் இங்க முக்கியமான விஷயம்.
ஆக கடைசியா இந்த கேள்விய நான் உங்ககிட்டயே விட்டுடுறேன். யோசிச்சு பாருங்க. ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரம் ஒதுக்கி இந்த உண்மைய நம்ம மனசுக்குள்ள கொண்டு வந்தா நம்மளோட முன்னுரிமைகள், நம்மளோட உறவுகள், ஏன் நம்ம வாழ்ற விதமே எப்படி மாறும்? இந்த ஆழமான சிந்தனையத்தான் இந்த தியானம் நமக்கு விட்டுட்டு போகுது.